ஒரு டீ கொடுங்க முதலாளி, ஒரு டீ கொடுங்க.
சர்க்கரை இல்ல, வந்துரும்.
வரட்டும். கிழங்கு கூடைய தூக்கிட்டு லோ லோ லோலோ அலைஞ்சு அசந்துட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும்.
வாங்கப்பா, டீ சாப்பிட்டு போலாம்.
4 டீ.
சர்க்கரை இல்ல, போங்கப்பா.
சரியான சாகுறாங்க.
நீங்க தானே போங்க.
இப்படித்தான் ஒரு பையனும் ஒழுங்கா வீட்டை பாக்குறது இல்ல, பொழப்பையும் கவனிக்கிறது இல்ல. சின்ன பையன்ல இருந்து பல்லு போன கிழவை வரைக்கும் ரெட்ட அர்த்தத்துல கிழங்கு பிஞ்சா முத்தலா வெடிச்சுதா வெடிக்கலையா இப்படி எல்லாம் பேசுறானுங்க. என் தலை எழுத்து. அப்பா,
நான் சிறுக்கு படம் தான் பாப்பேன். வாயா டீ சாப்பிடலாம்.
நான் டீ சாப்பிடுறது இல்ல.
அட வாயா, வா உட்காரியா. 2 டீ.
சர்க்கரை இல்ல. இந்த வயசுலயே கிழவங்க எந்த பார்வை பாக்குறாங்களே, சின்ன வயசுல சுத்த லோலாய் பசங்களா இருந்துப்பாங்களோ.
ஏம்மா, நீ அடுத்த ஊருக்கு தானம்மா போகணும்?
ஆமா,
சவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா, நாங்களும் துணைக்கு வர்றோம்.
நான் எல்லா தோப்பையும் பார்த்தவன். சவுக்கு தோப்பு ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல. நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம்.
சர்க்கரை இல்லைங்க, போங்கய்யா.
சரியான கூமுட்டையா, டீ இல்லைன்னு சொல்லியா? வாயா போலாம்.
ஆமாச்சா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற? என்னையா ரெடியா? கல்யாண வீட்டுல வந்த உடனே செருப்பு திருட ஆரம்பிச்சியா?
சுமாரு புது செருப்புல நான் தூக்கிட்டு போயிட்டான்னா அதான் துணியை சுத்தி வச்சிருக்கேன்.
செருப்பு போத்தி கொண்டு வர்ற, காலில் போட்டு வரக்கூடாது, அறிவே இல்லையா?
கொடுங்க, வாங்குங்க, இருங்கய்யா.
என்ன
உரல்ல என்னத்தம்மா போட்டேன்?
உளுந்த
வடையா இது? வாயில போறதே தெரியல.
அடுத்தாள் போ போ.
வாயா இப்படி எங்க நழுவு பாக்குற?
இங்க ஒண்ணு கொடுங்க.
வீட்டு வடைய வானடிட்டு வீட்டுல விக்கிற வடைக்கு இப்படி அடிச்சிட்டு நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
வாயா.
அடியே மாறாப்பு மூடி நானா மாட்டேங்கிறேன்.
குழந்தைக்கு என்னமா?
தூக்கத்துல அலறாங்க. மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டீய கொடுத்துட்டே வடை எப்ப தரப்போற?
மாப்பிள, நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
அப்புறம் என்ன, உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது.
ஆட்டுறதுக்கு உளுந்து கிடைச்சதுன்னு எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது.
மச்சான், அறத்தல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா? வந்தா அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
இந்த ஊர்ல நான் வேப்பல் அடிக்காத பொம்பளையே கிடையாது. உங்க அக்காவையும் சேர்த்து தான்.
என்னங்க
என்னம்மா
இடுப்பு புடிச்சுக்கிச்சுங்க.
எப்ப புடிச்சிச்சு?
நேத்து ராத்திரி.
உன் புருஷனுக்கு என்ன வேலை?
விறகு பழக்கிற வேலை.
முந்தானியை விரிச்சு ஒரு கழிச்சு படு.
அம்மா ஐயோ, அம்மா ஐயோ, ஆ அம்மா
எந்திரிச்சு கையகளை உதறு.
வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊரை கூட்டுறீங்க. ஏமா இதை உன் புருஷன் செய்ய மாட்டா?
இவரு கால் வழியா பிறந்தவரு.
மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியாவா பிறந்தாங்க?
ஐயோ, இவரு கால் உதயமாய் பிறந்தவரு. இவர் தடவுனாதான் சரியா போகும்.
எங்க அப்பனுக்கு இல்ல, நான் 13வது பிள்ளை.
நீ தான் வேப்பல் அடிச்சியா? ஆத்தாளுக்கு
ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ளை. என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
மாப்பிள, காலையில இருந்து வயிறு சரியில்லை. ஒரு தடவை கம்மா பக்கம் போயிட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு அப்புறம் வாயேன்.
மச்சான், அடிக்கடி இப்படி ஆனாதான் குடல் சுத்தமாகும். நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ, கடைய நான் பாத்துக்கிறேன். போ மச்சான்.
நான் போட்டுமா?
ஏ இங்க போயிடாதடா.
இந்த ஊர்லயே நான் தான் மைனர், மைனருக்கு மைனர். என் மூஞ்சிலேயே நீ மாவு அடிச்சிட்டியா? உன்னை நான் மாவு அடிக்காம விட மாட்டேன்டி.
மாப்பிள இங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
அட சும்மா பாரு. ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது, ஓசியில சுகம் தேடுறது, இதெல்லாம் சொர்ண கட்ட செய்யற வேலை. இதெல்லாம் விட்டுட்டு மானசா வாழ கத்துக்க. போ.
மச்சான், ஒரு சொம்பு தண்ணி கூட மூஞ்சி கழிக்கிறேன்.
மறுபடியும் ஓசியா? உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா? போய் வீட்டுல கழுவு.
மச்சான், நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. கிழக்கே போகும் ரயில்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல அடமழை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கன்னிகழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா.
ஆமா,
மழைய நிறுத்த கன்னிகழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா, அதையே நீ திருப்பி போடு. மழைய வரவழைக்க கன்னிகழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது?
போகலாங்க.
அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. தாய்க்கு 13வது பிள்ளையா இருக்கணும், காலு உதயமாக இருக்கணும், கன்னி கிடையாதவனா இருக்கணும். அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்க போறான்?
இங்கேயே கிடைப்பான். என் மச்சான் 13வது புள்ளதான், இன்னும் கன்னி கழியாதவன் தான், கால் வழியா பிறந்தவன் தான். அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்கு எடுத்துக்கிறாங்க. மச்சான், இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான். நீ மனசு வச்சேன்னா தான் ஊருக்குள்ள மழை வரும்.
மானத்துக்காகத்தான் மனுஷன் வேட்டி கட்டுறான். அதையும் அவுத்துட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா? அது என்னால முடியாது.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் முதலாளி அசிங்கம் பண்ண பாக்குறீங்களா?
இல்லைன்னா லட்சணமா இருந்தாராக்கும்.
அவர் முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
ஏய், நீ சும்மாரு. உன்னையா ஊர்வலம் வர சொன்னாங்க?
ஆமா, இவர் சொன்னதோ நான் துணியை உருவி போட்டு வந்துருவேன். போய் வேலையை பாருங்க.
வனஜா, நீ வட வைக்கிறதோட இரு, ஊர் விஷயத்துல தலையிடாத.
முதலாளி, இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க.
ஏய், கிட்ட வந்த வடைய வடகரி ஆக்கி போடுவேன். போய் அடுப்பு கவனி. மச்சான், இந்த ஒன்ன மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா இந்தியாவிலேயே நீ தான் பெரிய தியாகி. அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான், அருமை மனைவியை விட்டான், சொத்து சுகத்தை விட்டான், புள்ள குட்டிய விட்டான், கடைசியா வந்த கப்பலையும் விட்டான்.
இலங்கையில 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 சிங்கள வெறியர்களால.
யாரால? எதுக்காக? தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு தமிழனா?
அண்ணே, இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. சரின்னு சொல்லுங்க அண்ணே.
ஒத்துக்கடா.
சரின்னு சொல்லுங்க அண்ணே.
சரி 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 சரி.
ஒத்துக்கிட்டாரு.
அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, சர்க்கரை அண்ணன்.
வாங்க வாங்க, வளர்க, வாங்க வாங்க.
ஏயா, என் முதலாளி வாய் செத்தவர்னு அவர் நிர்வாணமாக்கி ஊர்வலம் நடத்தி அசிங்கப்படுத்தினியே, மழை பெஞ்சதா?
எப்படி மழை பெய்யும்? செயற்க மழை கூட பெய்யாது. 13வது புள்ளன்னு நம்பித்தான் நாம இந்த சடங்கை செஞ்சோம். இப்பதான் தெரியுது இந்த வேப்பல 15வது புள்ளையாம். இவங்க அப்பா சிலோன்ல இருந்தப்போ இங்க 13 14 பிறந்து போய் சேர்ந்துருச்சான். இந்த லட்சணத்துல மழை எப்படி பெய்யும்?
இத பாரியா, என் முதலாளி இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பேசாத, மரியாதையா போயிடு.
என்னடி மரியாதை அது இதுன்னு ஏறிட்டே போற?
என்னடா மானாவரியா பேசிக்கிட்டே போற?
என்ன டா போட்டு பேசிட்டல்ல, நான் யாருன்னு காட்டுறேன்டி உனக்கு.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு?
சும்மா சொல்லக்கூடாதா? கலங்கா டக்கரா இருக்குதா?
பொம்பளை நீ இவ்வளவு தூரம் போனா ஆம்பளை நான் எவ்வளவு தூரம் போவேன்?
ஊர் ஊரா கிழங்கு வித்து உன்ன மாதிரி எத்தனையோ பொறுக்கி பசங்களை பார்த்தவடானா, முடிஞ்சத பாரு.
டேய், அண்ணன் பயந்துட்டார்டா. அம்பளுக்கெல்லாம் கேவலம், இவனை சும்மா விடாதுங்க. இவருக்கு உத கிடைக்கிறதா இருந்தா ஓரம் கட்டிடுவாரு.
வீரைய மாதிரி வாய் சத்தவங்க பொண்டாட்டியா இருந்தா வேலையெல்லாம் காட்டுவாரு.
டேய், எங்க குடும்ப விஷயத்தை பத்தி இங்க பேசுனீங்க கொலை விழுகும்.
டேய், அடுத்து இந்த ஊர்ல ஒரு கொலை விழுதுன்னா அது அண்ணன் தான்.
ஏன்னா புருஷன் இல்லாத வீட்டுக்கு புழக்கடை பக்கம் போறவரு.
மச்சான், இவ ரொம்ப லொல்லு பிடிச்சுவோ. இப்படி ஒரு வேலைக்காரி நமக்கு தேவையா?
யோ, வேலைக்காரி அப்படி இப்படின்னு பேச நாக்கு அறுத்து போடுவேன்.
வேலைக்காரி இல்லாம பின்ன இந்த வீட்டுக்காரியா?
இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என்னோட பேச்சுக்கு நீ வந்த பெசஞ்சு விட்டுருவேன். ஆமா.